பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
Chanakyaa நேயர்களுக்கு நமஸ்காரம், வணக்கம், நமஸ்தே. நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், Chanakyaa நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் அவர்கள் நல்ல கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, அப்சர்வேஷன் is sharp. ஒன்று ரெண்டு பேர் திட்டுறாங்க, ஓகே, திட்ட திட்ட திண்டுக்கல், குட்ட குட்ட குண்டுக்கல்னு எங்கள் தஞ்சாவூரில் நாங்கள் சொல்லுவோம். அது அதனால அப்படி போட்டோம். அது அது தவிர rangaraj pandey அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அருண் எப்போதுமே சொல்லுவேன், அவர் வந்து பாட்டில் வாஷர் டு ஹெட் குக்கு எல்லாம் பண்ணுறது அவர் தான். Complete programming, technical. அது தவிர பேக்ரவுண்டில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுட்டுறேன். இன்னைக்கு வந்து இப்போ இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து Hindenburg பற்றி. இப்போ எல்லா இடத்துலையும் அதுதான் பெரிய இதாக இருக்குது. பெரிய இந்த Hindenburg வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இந்த இப்போ இன்னைக்கு ரெண்டாவது முதல்ல ஒரு ரிப்போர்ட் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ அதை வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணி they were looking into that report and many of the observations were not agreed anyhow. இப்போ இன்னைக்கு முந்தானத்துக்கு ரெண்டாவது ரிப்போர்ட். இதில் வந்து இப்போ செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்டு ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது, எஸ்சிபிஐ. அவங்க தான் வந்து இந்தியாவோட ஷேர் மார்க்கெட்டை ரெகுலேட் பண்ணுறவங்க. ஷேர் மார்க்கெட்டை பார்க்குறது இது. எல்ஓடிஆர்னு ஒன்று இருக்குது, listing and other activities, regulatory activities. அது பிரகாரம் எல்லாரும் பண்ணுறாங்களான்னு அவங்க பார்க்கணும். என்ன ஷேர் மார்க்கெட்டு, பாண்டு மார்க்கெட்டு, அப்புறம் இந்த டெரிவேட்டிவ்னு சொல்கிறோமே, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் அவங்க தான் பார்க்குறது. லிஸ்ட்டு பண்ணுறதுன்னா அவங்கள்ட்ட கொண்டு போய் ஃபார்ம்லாம் சப்மிட் பண்ணோம். அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிஸ்டட் கம்பெனி ஆக்கிடுவாங்க. லிஸ்டட் கம்பெனின்னா என்ன, உங்கள் கம்பெனியோட ஷேரோ பாண்டோ வாங்கி விற்கலாம் எங்கள் மார்க்கெட்டில். லிஸ்ட்டு பண்ணலன்னா அது முடியாது, மார்க்கெட்டில் வாங்கி விற்க முடியாது. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கம்பெனி லிஸ்ட்டாக இருக்குது. அதில் ஆக்டிவாக இருக்கிறது ஒரு நூற்றம்பது கம்பெனி தான், ரொம்ப பெரிய இது இல்லை. அதுலேயும் வந்து இந்த நூற்றம்பதில் வந்து ஒரு ஏழு எட்டு கம்பெனி தான் வந்து டேர்ன் ஓவரில் ரொம்ப ஜாஸ்தி, நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும். அதுலேயும் இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்னு சொல்கிறாங்களே, அவங்க தான் வந்து ஒரு இருபது percent of the turn over daily அவங்க தான் பண்ணுறது. விற்கிறது வாங்குறது, விற்கிறது விற்கிறது வாங்குறது. ஏன்னா அவங்க வந்து வாங்குறது விற்கிறத வந்து இந்திய பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு பண்றது இல்லை. அவங்க வந்து ஜப்பான்ல வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கால் பர்சன்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இங்க இருந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு டைவர்ஸ் எடுத்துட்டு ஜப்பான்ல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்க கால் பர்சன்ட் கம்மியாச்சுன்னா அங்கே இருந்து எடுத்துட்டு வந்து இங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெவ்வேறு கண்ட்ரி. அதனால அவங்க வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டோட ஆக்டிவிட்டி வந்து இந்திய பொருளாதாரத்தை ஒரு இண்டிகேட்டரா இருக்குன்னு சொல்லவே முடியாது. அதுக்கும் இந்தியா இந்த ஷேர் மார்க்கெட்ல லிஸ்ட் பண்ணிருக்கிற எல்லா கம்பெனியும் சேர்த்து போட்டால் கூட இந்த ஜிடிபின்னு சொல்றேங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதுல பத்து சதவீதம் கூட வராது. அதனால ஷேர் மார்க்கெட்டு இம்பார்ட்டன்ட். இந்த கம்பெனிக்கு பணம் வருது பணம் போகிறது அதெல்லாம். இப்போ இந்த ஹிண்டன்பர்க்குங்கிறது ஒரு குட்டி கம்பெனி, கம்பெனி கூட இல்லை அது, அது ஒரு பத்து பேர் வச்சுட்டு பண்ற ரிசர்ச். நேத்தன் ஆண்டர்சன் அவர் தான் அதை ஆரம்பிச்சாரு, அது போயின்னு இருக்கு. அது வந்து அமெரிக்காவில் இருக்கிற அது வந்து திடீர்னு அது வந்து ஷார்ட் செல்லிங் அவங்களே ஒத்துக்கிறாங்க அவங்களோட வெப்சைட்ல. ஷார்ட் செல்லிங்னா என்னன்னா, அவங்க ஒரு ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி பண்ண போறோம்னு. நிறைய ஷேர்லாம் வந்து வால்யூலாம் கீழே இறங்கும். அப்போ நிறைய பேர் அதை போய் வாங்கிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பி மேலே போகும், அப்போ அதை வித்துருவாங்க. This is called simple லாங்குவேஜில் ஷார்ட் செல். கீழே இறங்குற போது வாங்கிக்கிறது, மேலே போகிற போது விற்கிறது. அதுதான் இந்த கீழே இறங்குறதுக்கான வழிவகைகள் அவங்களோட ரிப்போர்ட் பண்ணும். அவங்க ரிப்போர்ட் வந்து குயோ முயோன்னு சொல்லும், இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, இந்த கம்பெனி அது இது உருப்படாத அது இதுன்னு. அது மாதிரி இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, என்னன்னு தெரியல, இந்தியாவில் இருக்கிற கம்பெனியை போய் அவங்களுக்கு திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அவங்க ஒன்றும் பெரிய ஆயிரம் கம்பெனிலாம் படிக்கிறதெல்லாம் அப்படிலாம் இல்லை. இப்போ அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனியில் நூறு ஃபார்ச்சூன் நூறு கம்பெனி சொல்கிறாங்க. அத்தனை கம்பெனியும் உலகத்தில் இருக்கிற டாக்ஸ் செவன்னு சொல்கிறாங்களே, இந்த வரியை ஏமாத்துற இடங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. Bahamas, Virgin Island, Long Island, sorry Virgin Island, அப்புறம் இது சுவிட்சர்லாந்து, இப்போ துபாய் கூட, அங்கே எல்லாம் பணத்தை போட்டு வச்சுருக்காங்க. லக்சம்பர்கு எல்லா இடத்துலையும். அதை பற்றியெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டோ ஒரு ஆராய்ச்சியோ அவங்க பண்ணி ஒன்றும் வெளியிட்டதா தெரில. அவங்க பண்ணுறது திடீர்னு இந்தியாவில் இருக்கிற கம்பெனி, அதுலேயும் Adani கம்பெனி மேலே அவங்களுக்கு ஒரு பாசம் வந்துடுது. அது டெஃபினட்டாக இந்த இந்தியாவில் இருக்கிற யாரோ அவங்க சொல்லியோ அவங்க ஃபைனான்ஸ் பண்ணியோ அதான் அவங்களுக்கு, அவங்க இந்தியாவிலேயே இங்கே பண்ணக்கூடாதா அப்படின்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இருக்குது. வெள்ளைக்காரன் சொன்னான்னா அது உண்மை. வெள்ளைக்காரன் சொன்னான்னா அது வந்து வெள்ளைக்காரன் தப்ப தப்பாக சொல்ல மாட்டான். அவன் ஏன்னா டை கட்டுன்னு இருக்கான், டை கட்டினா பொய் சொல்ல மாட்டான். Man with tie will never tell a லைம்ங்க. அந்த மாதிரி அது ஒரு இது இருக்குது நம்மளுக்கு. அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விதமான நம்பிக்கை, ஒரு மோகம் இருக்கிறது. தொப்புள் குழி உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வெள்ளைக்காரன் தான் என்னதான் சொல்லணும். அதனால அதனாலதான் இந்த Hindenburg அவன் சொன்ன உடனே உடனே இங்க இருக்கிற எதிர்கட்சிக்காரங்கள்லாம் சேர்ந்து கூ கூவி கூ கும்மாளம் போடுறாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இந்த SEBI வந்து இந்த இது மேல அந்த மோட ரிப்போர்ட்டுக்கு வந்து அவங்க ஒரு கிட்டத்தட்ட மூணு மூணு மில்லியன் யூஎஸ் டாலர் முப்பது மில்லியன் சாரி யூஎஸ் டாலர் லாபம் பண்ணிட்டாங்க. அது அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்க வந்து ஷார்ட் செல்லர்ஸ் உலகத்திலேயே அப்படின்னு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பத்து பேர் இருக்காங்களா அவங்களுக்கு, பத்து பேர் தான் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது ஒரு சஜஷன் கொடுக்கறது எல்லாம். இந்த பத்து பேர்கிட்டையும் இவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்னு. அவங்க வந்து ஷார்ட் செல் பண்ணுவாங்க. அவங்க மீதி புரோக்கர்ஸ் எல்லாம் உலகம் முழுக்க இருக்கிற புரோக்கர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, நம்ம ஊர்ல கோட்டக் மகேந்திராங்கிற பேங்க் வந்து அங்க வெளியூர் ஆஃப்ஷோர்ல வந்து வெளியூர்ல ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சு அந்த பணத்தெல்லாம் சே சேகரித்து அதை இது ஷார்ட் செல் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு போன தரம். இப்போ என்ன இவங்க சொல்றாங்கன்னா, அது தவிர அவங்க ஒரு முப்பதாயிரம் டாலர் என்னமோ அவங்களே இந்த ஹிண்டன்பர்கே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த செபியோட ஹெட் இருக்காங்களே, மாதுரி புக்குன்னு இருக்காங்க ஒரு அம்மா, அவங்களும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து வெளியூர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பத்தி ஒன்றும் ஒழுங்கா தெரியல அப்படின்னு. அது தப்பு. அது நிறைய தெரியுது, அவங்களே சொல்லியிருக்காங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் என்னன்னு. இப்போ அந்த அம்மா வந்து சும்மா சாதாரண அது, அந்த அம்மா ஐசிஐசிஐல ரொம்ப வருஷமா வேலை பார்த்துருக்காங்க. அந்த ஐயா வந்து இந்துஸ்தான் லீவரில், இந்துஸ்தான் லீவருங்கிறது ஒரு ப பதினஞ்சாயிரம் ப இருபதாயிரம் கோடி ப்ரொக்யூர் பண்ணுறது. அவர் சீஃப் ஆஃப் ப்ரொக்யூர்மெண்ட்டாக இருந்திருக்கார். அப்போ எத்தனை இந்துஸ்தான் லீவர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது எத்தனைக்கு ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கு அவர் வந்து உதவி பண்ணியிருக்காருன்னு. ஸோ அப்போ இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாளைக்கு ரெண்டு பேருமே சிங்கப்பூரில் இருந்திருக்காங்க. பதினாறு பதினொன்னுலேருந்து பதினெட்டு வரைக்கும். பதினெட்டுக்கு அப்புறம் இந்த அம்மா வந்து செபியில் ஓல் டைம் டைரக்டராக வந்தாங்க. அப்போ இருந்தபோது அவங்க ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அது இல்லீகல்லாம் கிடையாது. இப்போ இங்கேருந்து இந்தியாவிலேருந்து கூட நீங்கள் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வரைக்கும் டாலர் வரைக்கும் ஒரு இடத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒன்றும் குறைய கிடையாது. அது ப்ராப்பர் சேனல் மூலம் பண்ணி எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு இது கூட உண்டு, டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஐநூறாயிரம் ஆகிடும். அது மார்ச்சில் கொஞ்சம் ஏப்ரலில் கொஞ்சம் பண்ணால் ஆயிரம் ஆயிரம் ஆகிடும், தௌசண்ட் டாலர்ஸ் ஆகிடும். அதனால் ரியல் எஸ்டேட்டுக்கு பண்ணலாம், எஜுகேஷன் லோனுக்கு கொடுக்கலாம், இல்லாட்டா ஃபாரின்ல இருக்கிற உறவுக்காரங்களுக்கு டொனேஷனாக கொடுக்கலாம்.
அவங்க வீடு வாங்கி கட்டலாம். அந்த மாதிரி அந்த அவங்க பண்ணது ஒன்றும் இல்லீகலே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த அம்மா இந்த ஹோல் டைம் டைரக்டராக வந்தவுடனே அதுலேருந்து விலகிட்டாங்க. விலகிட்டதோட இல்லை, அது கம்ப்ளீட்டாக ஹஸ்பண்ட்டை விட்டாங்க. மூணாவது, இந்த செபியில் சேர்ந்ததுக்கப்புறம் எந்த டிசிஷன் ஐசிஐசிஐயில் முன்னாடி அவங்க வேலை பார்த்த கம்பெனி, அது தவிர பிளாக் ஸ்டோன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஒரு ரோல் இருந்தது. அந்த கம்பெனி விஷயம் வந்து ரிக்யூஸ் ரிக்யூஸ் பண்ணுறதுன்னா அந்த விஷயத்துக்கு இவங்க தலையிட மாட்டாங்க. அதை மீதி டைரக்டர்ஸ் ஆஃப் SEBI வந்து டிசைட் பண்ணுவாங்க. இத்தனை கிளியர் கட்டாக சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துலையும், நாங்கள் இதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னு. இப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க, நாங்கள் அதை ஓப்பனாக கொடுக்குறோம், ஒன்றும் டவுட்டே கிடையாதுன்னு. இதில் சில பேர் வந்து இந்த அந்த காலத்தில் வந்து ஐசிஐசிஐயில் சந்தா கொச்சார்னு ஒரு சேர்மன் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டு இந்த வீடியோ கோன்கிற கம்பெனிக்கு சேர்ந்துட்டு அவங்க ஏதோ லோன் எல்லாம் தப்பு தப்பாக கொடுத்துட்டாங்கன்னு அந்த காலத்தில் பழியெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, அவங்கள ஜெயிலில் கூட போட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, உடனே சில பேர் அதே மாதிரி தான் இதுவும். அது சந்தா கொச்சாருங்கிறது இங்கிலீஷில் சொல்ல வேணும்னா அது வந்து கமிஷன். அதாவது அவங்க அவங்க வந்து பேங்க்கில் வந்து லெண்ட் பண்ணுறதுக்கான வழிவகைகள் இருந்தது, அதை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்தம்மா வந்து செபியில் வந்து ஒமிஷன், if at all ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணும்னா ஒமிஷன். அதாவது என்னன்னா, ஒரு ரெகுலேஷனை யாராவது ஒருத்தன் ஃபாலோ பண்ணலைன்னா அது ஒமிஷன், அதை சும்மா அதை இக்னோர் பண்ணிடுறது. இப்போ இந்த டிராஃபிக் கான்ஸ்டபிள் இருக்கான், நீங்கள் வந்து ரெட் லைட்டில் டர்ன்னு காரை ஓட்டின்னு போய்ட்றேன், அவன் அதை இக்னோர் பண்ணுறது, அது பேர் ஒமிஷன். அதனால நம்ம அந்த மாதிரி ஒமிஷன் ஒன்றும் பண்ணதா தோணல. ஏன்னா SEBI வந்து Adani மேலே நிறையா ஆக்ஷன்லாம் எடுத்திருக்கு வெவ்வேறு விஷயத்துக்காக. ரெண்டாவது வந்து சாரி மூணாவது வந்து முக்கியமான விஷயம், Adani வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த பிளேயிங் கார்டெல்லாம் வச்சுட்டு கட்டுவோமே ஒரு கோபுரம் மாதிரி, அந்த மாதிரிலாம் கட்டல, அது விழுந்துரும். அவர்கிட்ட போர்ட் இருக்கு, விழிஞ்சாம் போர்ட்டுன்னு கேரளால கூட இப்போ சமீபத்தில் கம்யூனிஸ்ட் ரூல் கீழே திறந்தாங்க. அதில் பிரம்மாண்டமான ஷிப்ஸ் எல்லாம் வந்து இது பண்ண ஆக்டிவ் ஆக்டிவிட்டி பண்ணுறது. அதை தவிர ஏர்போர்ட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுறது, தவிர சிமெண்ட் கம்பெனி இருக்குது. அதனால் எத்தனையோ ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சவுண்ட் ஆக்டிவிட்டீஸ், ஃபிசிக்கலி சவுண்டு. சும்மா இந்த மாதிரி லேவாதேவி பண்ணுறது, கொடுக்கறது, பணத்தை கொடுக்கறது, பணத்தை வாங்குறது, அந்த மாதிரி இல்லை இருக்கு. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். அது நிறைய பேர் வந்து மறந்துடுறாங்க. அவர் எதுவும் காகிதத்தில் ராஜ்யம் கட்டின மாதிரி அது இல்லை. அவராட்டம் இல்லாட்டா அம்பானி ஆட்டம். இது அம்பானி Adani இப்போ அந்த காலத்துல அறுபதுல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருக்கலாம். அப்போ வந்து பிர்லா டாட்டான்னு கத்துவாங்க எல்லாம். டாட்டா பிர்லா எங்கே போனாய், டாட்டா பிர்லாக்கு வந்து காங்கிரஸ் எல்லாத்தையும் வித்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அது டாட்டா பிர்லா கொஞ்சம் பேக்ரவுண்டில் போயிட்டாங்க. அதனால இப்போ Adani அம்பானி அது ஏ ஏன்னு வருது. அவங்க ரெண்டு பேரும் குஜராத்லேருந்து வருவாங்க, அது வேற. இந்த prime minister is from Gujarat. அதனால அதை இழுத்து வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு அது அப்போசிஷனில் இருக்கிற இந்திய அலையன்ஸ்னு சொல்கிறாங்களே அவங்க எல்லாம் சேர்ந்துட்டு இதை ஒரு பெரிய விஷயமா பண்ணி உடனே இப்போ பிரதம மந்திரி ராஜினாமா செய்ய வேணும். எதுக்கு எடுத்தாலும் பிரதம மந்திரி ஒரு அந்த ஒரு அம்மா போய் ஒலிம்பிக்ல அது ஏதோ ரெஸ்லிங் பண்ணி போகாத்துன்னு அந்த அம்மா வந்து நூறு கிராம் ஜாஸ்தி வெயிட் இருக்கிற வெயிட் ஐம்பது கிலோ தான் இருக்கணும், ஐம்பது கிலோக்கு மேலே நூறு கிராம் இருந்தது ஏதோ சொல்கிறாங்க. ஒலிம்பிக் ரூல் பிரகாரம் உனக்கு கிடையாது, உனக்கு போன்ட்டாங்க. அது இத்தாலியில் இருக்கிற ஒரு அம்மாவுக்கும் அது சொல்லியிருக்காங்க, அவங்க போயிட்டாங்க. இந்த அம்மா கொஞ்சம் பொலிட்டிக்கலி ஓரியன்ட், இங்கேயே டெல்லியிலேயே அஜிடேஷன்லாம் பண்ணவங்க. அதனால் விடாத எனக்கு அங்கே கோர்ட்லாம் கேஸ் எல்லாம் போட்டு எனக்கு கொடுக்கணும் மெடலுன்னு. அந்த மாதிரி உடனே பார்லிமெண்ட்ல ஒரே கத்தல் கூச்சல், மோடி வந்து ரிசைன். எதுக்கு எடுத்தா ஏதாவது மூச்சு விட்டா மூச்சு குறைஞ்சா மோடி ரிசைன் பண்ணும். அது ஒண்ணுதான் இவங்களோட பிளேட்டு. இது எப்படி போறதுன்னு பார்க்கலாம். இதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, போன தரம் Hindenburg ரிப்போர்ட் வந்தபோது Adani யோட ஷேர்லாம் ரொம்ப கீழே போச்சு. அவர் ஒரு ரெண்டு உலகத்திலே ரெண்டாவது ரிச்சா இருந்தவர் முப்பதாவது ரிச் ஆயிட்டார். அப்புறம் திருப்பி அந்த ஷேர்லாம் மேலே வந்தது. அதில் தான் இந்த ஷார்ட் செல்லிங் பீப்புளுக்கெல்லாம் பெனிஃபிட் வந்தது. நான் சொன்ன மாதிரி கீழே வந்தபோது அதை வாங்க வேண்டியது. ஸோ அதனால இந்த ஹிண்டன்பர்கு வெள்ளைக்காரன்றதுனால அவன் சொல்றதெல்லாம் நம்ம நம்பணும்னு ஒன்றும் ரூல் இல்லை. அது ஒரு குட்டி கம்பெனி. என்ன கேட்டிங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் பிளாக்மெயில். இது ஒரு என்னது ஆராய்ச்சி செய்து பண்ற ஒரு பிளாக்மெயில் இல்லை. இது நான் இந்த மாதிரி பண்ண போறேன் இதை சொல்லுவேன். அப்புறம் ரெண்டாவது வந்து அக்கௌண்டிங்கில் சில இங்கே இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல இந்த குருமூர்த்தி எழுதின சீரீஸ் ஆஃப் ஆர்டிக்கல் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல படிச்சீங்கன்னா அம்பானி பத்தி, அப்போ ரிலையன்ஸ் பத்தி அதே தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனி சட்டத்துக்கு உட்பட்டு தான், ஆனால் அதே சமயத்தில் it is legal but not moral அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ள நான் டீச் பண்ணுற போது நைன்டீன் நைன்டிஸ் பத்து வருஷம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து ரெண்டு ரிலையன்ஸ் பேலன்ஸ் ஷீட் ரெண்டு வருஷத்தை கொடுத்து ரெக்கன்சைல் பண்ணுங்கன்னு. Not easy. பத்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சேர்ந்து உட்காண்டா கூட ஈஸி இல்லை அது. அவங்க எதையுமே சட்டத்துக்கு அப்பாற்பட்டு எதையும் பண்ணதே கிடையாது. அவன் சட்டத்திற்கு உள்ள, ஆனால் அதை வந்து வேரியஸ் அது இப்போ இன்வென்ட்ரி வேல்யூவேஷன், டிப்ரிசியேஷன் எல்லாத்தையும் மாறி மாத மாறிடும் ஒரு வருஷத்துலேருந்து இன்னொரு வருஷத்துக்கு. அது வந்து கிரியேட்டிவ் அக்கௌண்டிங்னு சொல்லுவாங்க சில பேர். அது மாதிரி. அதனால புதுசு ஒன்றும் இல்லை, இவங்க சொ சொல்றதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசு இல்லை. எல்லா கம்பெனியும் சில இப்போ வந்து புதுசாக ஐசிஐ கவுன்சில், அதுக்கு மேலே ஒரு கவுன்சில், அதுக்கு மேலே ஒரு கவர்மெண்ட் இது எல்லாம் வந்திருக்கு. இப்போ ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். பண்ணால் அதுக்கு கேள்வியெல்லாம் வேற கேட்பாங்க. அதனால Adani வந்து அவனோட அக்கௌண்டிங்கில் இதை பண்ணா அதை பண்ணான்னு சொ இவங்க சொல்கிறது ஒன்றும் உள்ளூர்காரன் என்ன மாதிரி ஆளுங்க சொன்னான்னா யாரும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டான். அவன் வெள்ளைக்காரன் சொல்கிறான் சார் அது உண்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு. அவன் அவன் ஊரில் வந்து நடக்கிற அத்தனை அட்டுழியத்தையும் பார்க்கறதே இல்லை, கண்ணை மூடின்னு இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து பணம் கிடைக்காது. அங்கே இந்த Hindenburg பற்றி அங்கே எல்லாருக்கும் தெரியும். அவன் அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுப்போம், உடனே ஷேர் ப்ரைஸ் கீழே வரும், அதெல்லாம் தெரியும். இப்போ என்னன்னா இன்னைக்கு பொழுதுல நான் பார்த்த வரைக்கும் இது இன்னும் ஃபுல்லாக இதால் இன்னும் ஷேர்லாம் வந்து ரொம்ப கீழே வந்து க்ஷீணமாக விழலை இந்த ரிப்போர்ட்டு வெளி வந்ததுக்கு அப்புறம். இன்னைக்கு தானே ஓப்பன் ஆயிருக்கு மார்க்கெட்டு. இனியும் நம்ம என்னன்னா தவறு பண்ணாலும் தப்பு பண்ணாலும் யாராவது நம்ம ஊரில் இருக்கிற ரெகுலேட்டர், நம்ம ஊரில் இருக்கிற போலீஸு, நம்ம ஊரில் இருக்கிற ஜட்ஜஸ் வச்சு அதை சார்ட் அவுட் பண்ணோம். அதுக்கு இன்னொருத்தனை வெளியூர்லேருந்து நியூயார்க்லேருந்து வந்து வாஷிங்டன்லேருந்து வந்து அதை நம்மளுக்கு சொல்லி அதை சார்ட் அவுட் பண்ணுங்கிறது தப்பு. நான் உள்ளுக்குள்ளே இருக்கிற நான் எத்தனையோ தரம் வந்து ஆர்டிக்கல்லாம் எழுதியிருக்கேன் என்னெல்லாம் தப்பு பண்ணுறாங்கன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து எழுதியிருக்கேன். அதனால் இது புதுசு ஒன்றும் இல்லை. என்னை கேட்டிங்கன்னா தவறு யார் செய்தாலும் நம்ம ஊரில் இருக்கிற அது இன்ஸ்டிடியூஷன் வச்சுட்டு நம்ம சால்வ் பண்ணோம். அதுக்காக வந்து ஏதாவது தவறு நடந்து விட்டதுன்னா உடனே பிரைம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணணும்னு அது வந்து ஒழுங்கா போ போக முடியாத காரியம். அது வந்து போல அரசியல் ஆயிடுறது. எதுவுமே பொலிட்டிக்கல் ஆயிட்டுதுன்னா அதுக்கப்புறம் அது ஒரே தொடர்புடைய ஆயிடும். அதெல்லாம் அந்த பக்கம் ஒன்று சொல்லுவோம், அந்த பக்கம் ஒன்று சொல்லுவோம், அந்த மாதிரி. அதனால இந்த Hindenburg ரிப்போர்ட்டு இது வந்து இந்த டாட் அலையன்ஸ்னு சொல்கிறாங்களே, இந்த என்ன அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின், முலையா லாலு யாதவ், அப்புறம் வந்து கேஜ்ரிவால், இதெல்லாம் ஒரு பெரிய குரூப்பாக இருக்குது. அது வந்து அந்த அலையன்ஸ்காரங்க இதை வந்து பொலிட்டிக்கல் பண்ணி இதை வந்து உபயோகப்படுத்தலான்னு பார்க்கறது நல்லா இல்லை. அப்படியே தவறு செய்திருந்தாலும் இந்த புக்கு அம்மா அது நம்ம கோர்ட்டு மூலம் விசாரித்து நம்ம இதில் விசாரித்து நம்ம அவங்களுக்கு அதுக்கேற்ற தண்டனை திறமை வழிய அந்த ஹிண்டன்பர்க் சொல்லிட்டான் சார், அதுக்கு மேலே என்ன ஒன்று அது வந்து இப்போ ரொம்ப அசிங்கமான பேச்சாயிடும் என்ன கேட்டிங்கன்னா. அதனால் இந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம உள்ளூரில் வச்சு இதுக்கு ஒரு முடிவு காணணும். வெளியூர் ஆளை வச்சு ரிப்போர்ட் எழுத சொல்லி அதை வச்சுண்டு உள்ள வந்து அதை அரசியல் பண்ணி இது வந்து ஒரு நல்ல விஷயமாவே தெரியல. நன்றி, வணக்கம்.